Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களோடு விடைபெற்று உங்களுக்காக பேச நேரத்தை கர்த்தர் கொடுத்ததுக்கு கர்த்தர் நன்றி செலுத்தி இப்பொழுது ஒரு வசனத்தை வாசித்து உங்களுக்கு அச்சமிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பிற்பகுதி, யோசுவா ஒன்று ஐந்து, அதிலே கடைசி வேர்டு ஒன்று இருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, அதை நாம் வாசிக்கிறோம். என்றால் இந்த வார்த்தையானது மோசே மரித்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செல்வதற்கு ஆட்கள் இல்லை. அந்த ஸ்தானத்தில் யாரை வைப்பது என்பது கூட இருந்த அந்த யோசுவா தான் அடுத்த தலைவர் என்பது தெரியும். இருந்தாலும் யோசுவாவுக்கு ஒரே பயம். ஏனென்றால் யோசுவா பல காரியங்களை பார்த்திருக்கிறான். மோசேக்கு என்னென்ன காரியங்கள்லாம் ஜனங்கள் செய்தார்கள், எந்தெந்த சூழ்நிலைகளை எப்படி பேசினார்கள், எப்படி முறுமுறுத்தார்கள், எப்படி அவனுக்கு விரோதமாக சில சமயங்களில் கல்லை கூட தூக்கினார்கள் என்று சொல்லி தெரியும். அதனால் அவன் ரொம்ப வேதனையாக தான் இருக்கிறான், எப்படி செய்வது, என்ன நான் தலைவனாக இப்படி இருப்பது என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறாரு, நான் மோசேயோடு இருந்து கூட உன்னோடு இருப்பேன். ஆனால் அது இன்னொரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த வார்த்தை நீங்கள் அநேக இடங்களில் பாருங்கள், அநேக இடங்கள் அநேக மக்கள் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, அநேக மக்கள் யூஸ் பண்ணுறாங்க இந்த வார்த்தையை. அன்று முதல் இன்று வரையிலும் இந்த வார்த்தை, உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன். பாருங்கள், இந்த வார்த்தை சில இடங்களில் நீங்கள் பொருத்தி பாருங்கள், எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு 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 பொண்ணை விரும்புகிறவனும் இதைத்தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்கிறான். காதலிப்பவர்கள் அதைத்தான் சொல்லுகிறார்கள், இதே வார்த்தை யூஸ் பண்ணுறான். பாருங்கள், ஆண்டவர் பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு தலைவனாயிருந்த யோசுவாவிடம் சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை. இந்த வார்த்தை வேற யாராலும் இதை உபயோகப்படுத்த முடியாது. எல்லாம் லிமிட்டேஷன் உள்ளவர்கள். பாருங்க, ஒரு வேளை பாருங்க, ஒரு அப்பா அம்மா தன் பிள்ளையை பார்த்து பிள்ளையை பார்த்து சொல்லலாம், நான் ஒரு பிள்ளையை பார்த்துட்டு சொல்கிறேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று ஒரு பிள்ளையை பார்த்து சொன்னால் அது ஒத்து வருமா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. குழந்தை தொப்புள் கொடி அறுத்த உடனே எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ என்னதான் வளர்த்தாலும் என்னதான் பண்ணாலும் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு காரியம் இருக்குது. விலகு உன்னை விட்டு உன்னை விட்டு விலகுவதில்லைங்கிற வார்த்தை யாராலும் பண்ண முடியாது. உன்னை கைவிட மாட்டேன், கடைசி வரை பார்த்துக்குவேன்னு சொன்னால் பரவாயில்ல. பிள்ளை சொல்லும், அப்பா அம்மா நான் உன்னை கடைசி வரை பார்த்துக்குவேன்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் விலக மாட்டேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கூட இருக்க முடியாது.
அவங்கவுங்க வேலைக்கு போய் தான் ஆகணும். ஸோ எல்லாருக்கும் ஒரு காரியம் இருக்குது. இந்த வார்த்தையை இன்றைக்கி யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். சில சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, ஐயோ உங்களை கடைசி வரை நான் கூட இருப்பேன், உங்களை பார்த்துக்குவேன் ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை விட்டு விலக மாட்டேன். இந்த வார்த்தையை சொல்வதற்கு இந்த உலகத்தில் எந்த சாமிக்கும் எந்த மனுஷனுக்கும் அதிகாரம் கிடையாது. அவ்வளோ வல்லமை உள்ள வார்த்தை இந்த வார்த்தை. ஏனென்றால் இதை படைத்தவர் மட்டும்தான் சொல்ல முடியும். படைத்தவர் அது எப்படி இருக்கணும் தெரியுமா? அது படைத்தவர் சர்வ வியாபிகியாக இருக்கணும். இந்த ஓம்னி பிரசன்ட் காடாக இருந்தால் தான் சொல்ல முடியும். எங்கும் நிறைந்தவராக இருந்தால் தான் சொல்ல முடியும். ஆனால் அதை இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்கிறார் என்றால் அது அவ்வளோ மேன்மையான ஒரு காரியம். அப்போ யோசுவாவுக்கு எவ்வளோ பெரிய காரியத்தை கர்த்தர் அவர் சொல்லியிருக்கிறார், கொடுத்து வைத்திருக்கிறார். அவன் அந்த வார்த்தையை விசுவாசித்து உண்மையிலேயே பாருங்கள், இந்த மோசே செய்ய வேண்டிய மீதி வேலையை நீ தான் செய்யணும்னு சொல்லி சொல்லும்போது அவன் அதை ஏற்றுக்கொண்டான். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த கால வேளையில் அந்த வார்த்தையை யாராவது உங்களை பார்த்து சொல்லியிருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இதே வாசகத்தை எழுதி கையில் காட்டினோன்னே சந்தோஷமாக இருக்கும். ஐயோ ரொம்ப அக்கறையில் சொல்கிறாங்க. இது அக்கறையில் சொல்கிற வார்த்தை அல்ல. இந்த உலகத்தில் இந்த வார்த்தை உபயோகப்படுத்துவதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது, எந்த சாமிக்கும் தெரியாது. சில சாமிகளை நம்ம தேடி தான் போகணும், அவங்கெல்லாம் சொல்ல முடியாது. சோத்திரம். சில புண்ணிய ஸ்தலங்கள் சொல்கிறீங்களே, அவங்கெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் தேடி போகணும், அவங்க இங்கே வரமாட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தை பாருங்க, நான் உன்னோடு பாருங்க என்ன அப்படி சொல்கிறாரு, உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை விட்டு விலகவே மாட்டேன். அவர் நம்மோடு இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் இம்மானுவேலர் நம்மோடு இருக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை சொல்வதற்கு தகுதி வேற எந்த உலகத்தில் எந்த ஜீவராசிக்கும் எந்த மனுஷ வர்க்கத்துக்கும் எந்த கடவுள்களுக்கும் கிடையாது. எல்லாமே லிமிட்டேஷன் தான். சில பாருங்க, சில கடவுள் வழங்கப்படுறவங்க இங்கே இருந்தால் அங்கே இருக்க மாட்டாங்க, ஒரு இடத்துல இருந்தால் இன்னொரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அமெரிக்காவில் இருந்தால் ஜப்பானில் இருக்க மாட்டாங்க. சோதரம் அவங்கெல்லாம் லிமிட் உள்ளவர்கள். ஓம்னி பிரசன்ட் கிடையாது, ஓம்னி சியன்ட் கிடையாது, எல்லாம் அறிந்தவர்கள் கிடையாது. ஆனால் நம்முடைய வல்லமையுள்ள ஆண்டவருக்காக தான் வித்தியாசமான ஒரு காரியம். நம்ம வணங்குற ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ ஞானி, சர்வ வியாபகி. அதனால தான் அவரை பற்றி சொல்லும்போது நம்ம மேன்மையாக சொல்ல முடியும். இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அன்றைக்கு யோசுவாவை பார்த்து சொன்ன வார்த்தை இன்றைக்கு காலை வேளையில உங்களை நோக்கி கடந்து வருது. இந்த வார்த்தை உங்களை சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சற்று யோசனை பண்ணி பாருங்கள். யோசுவா ஆண்டோட வேலையை செய்யும்போது கர்த்தருக்கு அதனை ஒப்பு கொடுத்த போது கர்த்தர் சொன்னார், நீ ஒன்றும் பயப்படாதப்பா, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். இந்த வார்த்தை அருமையானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு காலையில் நம்மை பார்த்து சொல்கிறார். வாழ்க்கையிலே சோர்ந்து போன சொல்லு எல்லாரும் கைவிட்டாங்க. பணம் இருந்தால் தாயா வர்றாங்க, இல்லைன்னா எல்லாரும் விட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் பணம் கையில் இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஓடி சொந்தங்கள் பந்தங்கள்லாம் வந்துடுறாங்க. காலி ஆனோன்னு ஓடி நண்பர்கள்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. நண்பர்கள்லாம் இன்றைக்கி என்ன பார்ட்டி வைக்கணும், எதுக்கெடுத்தாலும் பார்ட்டி, எதுக்கெடுத்தாலும் பாட்டல்.
வச்சுட்டா பெருசாக நினச்சிக்கிறாங்க. எல்லா காரியம்லாம் ஓடி போயிடுவாங்க. அடுத்து எப்போ வர சொல்கிறோம் அன்றைக்கி தான் பார்ட்டி, அன்றைக்கி தான் அப்போ சொல்லுவாங்க, ஐயோ நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு தனியில் பேசுவாங்க. அவ்வளோதான், அதில் முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் உலகம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஏன் தெரியுமா? உன்னை கொண்டு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறேன். யோ மோசே எப்படி வேலை செய்தானோ, இவ எப்படி ஜனங்கள் நடத்தினானோ, அதே போல் நீ ஜனங்களை நடத்தி வர வேண்டும். மீதி ஜனங்களை கானானை கொண்டு போய் அவர்களுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அது உன்மேல் விழுந்த கடமை. அது அப்படின்னாலே நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் நான் சொன்னார். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பை யோசித்து பாருங்கள். உங்களை வேறுமையாக அழைக்கவில்லை, உங்களை கொண்டு ஏதோ செய்ய நினைக்கிறபடினாலே இந்த காலை வேளையிலே நீங்கள் அந்த ஆண்டவரை தைரியமாக நம்பி இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் உன்னை விட்டு விலகவில்லை சொன்னால் கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். ஒரு சூழ்நிலையிலே அவர் கைவிட்டு போக மாட்டார். ஒரு சூழ்நிலை உங்களை விட்டு விலகவே மாட்டார், விலகவே மாட்டார் என்றால் உங்களை கூடவே இருப்பேன், முடிவு பரியந்தமும் கூட இருப்பேன். அப்படின்னா அவர் அந்த ஆண்டவருடைய வார்த்தை அவர் மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த உலகத்தை படைக்காத தெய்வங்கள்லாம் தெய்வங்கள் கிடையாது. அப்படியானால் அவர் மட்டும் அந்த வார்த்தை சொல்ல முடியும். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லை, அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். அந்த சூழ்நிலையின் மத்தியில் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். பாருங்கள், இன்றைக்கி மக்கள் படிச்சுட்டே இருக்க பிள்ளைகளுக்கு எக்ஸாம் டைம் நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க. வெற்றி கொடுக்கணும், நல்லா படிக்கிறேன் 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 படித்ததையே படிக்கிறேன், எழுதி எழுதி பார்க்குறேன். பாருங்க, ஒரே தான், அதை திரும்ப திரும்ப பண்ணி அவங்க மனதில் ஆயிடுவாங்க. ஆனால் யாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க மாட்டாங்க. சும்மா ஜெராக்ஸ் எடுக்க போல பண்ணுவாங்க. சோதரம், எங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு வரணும், எங்கள் பிள்ளைகள் தான் ஃபஸ்ட்டு வரணும்னு சொல்லி. என்ன மார்க்கில் ஒன்றும் கிடையாது, அது யாருக்கும் தெரியாது. மார்க் வச்சு தான் மக்களை கணக்கு போடுறாங்க. மார்க் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் உலகத்தில் கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சது யார்? மார்க்கே வாங்காதவங்க தான். மார்க் வாங்கினவங்க எங்கேயே இருக்காங்க, அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட வரவே இல்லை. ஆனால் மார்க்கு வாங்காதவங்க, ஸ்கூலுக்கு you use இல்லாதவங்க, படிப்பே வராது என்று சொன்னவர்கள் தான் உலகத்தில் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனபடினாலே ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுமா? இந்த உலகத்தை நம்ம நம்பிட்டு இருக்க வேண்டாம். இந்த உலகத்தில் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நம்பாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் கடைசி வரையில் உன்னோடு இருப்பேன். பாருங்க, இந்த உலகத்தில் எல்லாம் சொல்லுவாங்க. அப்பா அம்மா பிள்ளையை பார்த்து சொல்லுவாங்க, பிள்ளைகள் அப்பா அம்மா பார்த்து சொந்த பந்தங்கள் சொல்லுவார்கள், உற்றார் நண்பர் சொல்லுவார், நண்பன் உயிரை கொடுக்கும் நண்பன். ஆனால் அதெல்லாம் லிமிட்டு தான், ஓரளவு தான். அதை காட்டிலும் நெருக்கமாக இருக்கிற தேவன், அதை காட்டிலும் வல்லமையான காரியங்களை செய்கிறவர், நம்மோடு இருக்கிறவர், மரிக்கும் வரையிலும் மரித்த பின்பு நம்ம உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொன்னவர் இன்றைக்கு உன்னோடு இருக்க வருகிறார். இந்த காலை வேளையில் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆண்டவரே, நீர் என்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்கிறீங்களா? அவரை முழுமையாக விசுவாசிக்கிறீங்களா? இல்லை இன்னும் அவிசுவாசத்திலே அவர் சொன்னாரே, இருப்பாரோ இருக்க மாட்டாரோ, செய்வாரோ செய்ய மாட்டாரோ நினைக்காதீங்க. உங்களுடைய சிந்தனை அவர் என்னோடு இருக்கிறார். அதுதான் அந்த பாசிட்டிவான எண்ணம் தான் உங்களோடு இருந்து வேலை செய்யும். கர்த்தர் சொன்ன உடனே அவங்க வந்துடுவார். சோதரர், நீ நினச்ச உடனே வருவார்.
நீ கூப்பிட்டோன்னா வருவார். ஏன்னா அவர் அங்கே தான் இருக்கார், உன்னோடு தான் இருக்கிறார். ஈஸியாக வேலை செய்யறதுக்கு இந்த தேவனை காட்டிய பெரிய தேவன் ஒரு பெரிய தேவன் உலகத்தில் கிடையாது. அதனால தான் அந்த தேவன் பேர் சொல்ல அவர் சொல்லும்போது அவரை விட பெரிய தேவன் இல்லாத அவர் மேலேயே ஆணையிடுகிறார். அவரோட பெரிய ஆண்டவர் கிடையாது உலகத்தில். ஏன்னா அவர் தான் பெரிய ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, தேவனுக்கெல்லாம் தேவன். அந்த தேவனுடைய பிள்ளை இருக்கிற நாம் இந்த காலையிலே ஒரு விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னோடு இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், என்ன என்னை விட்டு விலக மாட்டேன், என்னை கைவிட மாட்டேன் சொன்ன வசனத்துக்காக நன்றி என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவர் மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். கவலையோடு, துக்கத்தோடு, வேதனையோடு ஹாஸ்பிட்டலில் எனக்கு யார் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் வந்தால் ஒரு செகண்டில் உங்கள் வாழ்க்கை தலைகீழாய் மாற்ற முடியும். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், அவர் சூப்பர் நேச்சர் பவர் உள்ளவர். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஒரு அற்புதம் நடக்கும். அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரித்து பாருங்க. என்னோடு இருப்பேன்னு சொன்னீர், யோசுவாவோடு இருந்தவர் என்னோடு இருங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை இந்த காலையில கேட்டு ஜெபித்து பாருங்க. கர்த்தர் பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில காலையில் கொடுப்பார். இந்த புதிய நாள், புதிய ஆசீர்வாதம், புதிய வல்லமை, புதிய பவர் உங்களை கர்த்தர் கொடுத்து உங்களை சாட்சியாக நிறுத்த விரும்புகிறார். மோசே அவருடைய வேலையை முடித்துட்டு போன பிறகு யோசுவா அந்த வேலையை செய்தான். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, உங்களை கொண்டு ஆண்டவர் செய்ய நினைத்த காரியங்கள் ஒன்று தடைபடாதபடிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அந்த வார்த்தையை நம்புங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. உனக்காக உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உன்னை கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உன்னுடைய வார்த்தைகளை அனுப்பி உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வார்த்தையை சொல்ல தகுதியான ஒரே தெய்வம் நீர் மாத்திரம். இந்த வார்த்தையிலே ஆண்டவரே அநேக ஆசீர்வாதம் அடங்கி இருக்குது. எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ள செபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், ஆசீர்வதிங்கப்பா. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, தாழ்த்துக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. தொடர்ந்து அவர் உங்களோடு இருக்க ஒப்புக் கொடுங்கள். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடும்னு சொன்ன தேவன் தொடர்ந்து இந்த நாள் முதல் என்றென்று உங்களோடு இருப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தை வரும் வரையிலும் நாம் காத்திருப்போம். மீண்டும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.